بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் புனிதமிக்க உம்ரா பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஹாஜிகளுக்காக இந்த சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. இல்லாமல் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும், இந்த உம்ரா பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அல்லாஹ்வின் விருந்தினர்களாகிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழ்த்தமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் விருந்தினர்களே, இந்த உம்ரா என்ற பயணத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான், வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் முழுமையான முறையில் அல்லாஹ்விற்காக வேண்டி நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். இப்போ இந்த உம்ரா என்ற பயணத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது இபாதத்தை யா அல்லாஹ் உனக்காக வேண்டியே செய்கின்றேன் என்ற நியத்தை நம்முடைய மனதில் கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா சொல்கிறான், அல்லாஹ்விற்காக வேண்டிதான் நீங்கள் இபாதத் செய்ய வேண்டும். இப்போ மனதில் நீங்கள் பதிய வச்சிங்க, இறைவா உனக்காக வேண்டி நான் செய்கிறேன். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் செய்யும் பொழுதுதான் அந்த இபாதத்தை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், இன்னமா யத்தகப்பலல்லாஹு மினல் முத்தக்கின், யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ இஹ்லாஸ் இருக்கிறதோ அவரிடமிருந்து அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். எனவே இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி இந்த இபாதத் செய்கிறேன், இதை முழுமையாக நீ ஏற்றுக்கொள்வாயாக. அப்போ இந்த பயணம் மேற்கொள்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட ஒரு நன்மையை நமக்கு கிடைக்கின்றது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. உம்ரா செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல் உம்ரத்துல் உம்ரா கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. எந்த ஒரு அடியார் ஒரு உம்ரா செய்கிறார், பிறகு அடுத்த உம்ரா செய்யக்கூடிய பாக்கி எப்போ கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் மனிதர் செய்கின்ற சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான். அப்ப இந்த உம்ரா செய்வதன் மூலியமாக அல்லாஹ் என்ன செய்கிறான், நம்ம பாவத்தை மன்னிக்கின்றான். மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமா? அல்லாஹ் யாருக்கு நாடு இருக்கிறானோ அவர்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்குது. அப்ப இந்த உம்ரா செய்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அது மட்டுமல்ல, இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அல் ஹாஜ் உல் முஅத்தமிர் வஃப்துல்லா, ஹஜ்ஜி செய்யக்கூடிய புறப்பட்டவர்களும் உம்ரா செய்ய புறப்படுபவர்களும் அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள், இவர்கள் அல்லாஹ்வுடைய பட்டாளம், அல்லாஹ்வுடைய பாதையில் இவர்கள் இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு சிறப்பை கொடுத்திருக்காங்க. நீங்கள் எப்போ பயணம் மேற்கொண்டு விட்டீர்களோ அந்த பயணத்தில் சென்று திரும்பி வருகிற வரை நீங்கள் அல்லாஹ்வுடைய பட்டாளம், அல்லாஹ்வுடைய விருந்தினர். அது அப்படிப்பட்ட ஒரு நசீபை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கி இருக்கிறாங்க. நீங்க என்ன துவா கேட்குறீங்க, யாருக்காக கேட்குறீங்க, அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ நம்முடைய இந்த பயணத்தில் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யணும், தஸ்பீஹ் செய்யணும், தல்பியாக்கள் சொல்லணும், அல்லாஹ்வுடைய நினைவோடு நாம புறப்படணும். எங்க போய் இபாதத்து வழிகாட்டி கொடுக்குறான்? உம்ரா செய்வதாக இருந்தால் எங்க போகணுமா? மக்காவுக்கு தான் போகணும். ஏன் அங்க போகணும் அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இன்ன அவ்வல பைத்தின் உதிய லின்னாஸ் லல்லதி பிபக்கா முபாரக்கும் வ ஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மகாம் இப்ராஹிம் வமன் தகலஹு கான ஆமீன். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், இன்ன அவ்வல பைத்தின் உதிய லின்னாஸ், மனிதர்கள் அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஒரு ஆலயம் தான் காபத்துல்லா. அது பக்கா என்று சொல்லப்படக்கூடிய இடம். முன்னாடி பக்கான்னு சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா அந்த இடத்த மக்கா இன்றைக்கு நம்ம சொல்றோம். அங்கதான் காபத்துல்லா முதல் முதலாக மனிதர்கள் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஆலயம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன், அங்கே பல அற்புதங்கள் இருக்கிறது, பல அத்தாட்சிகள் இருக்கிறது. இப்ராஹிம் நபியுடைய தியாக வரலாறுகள் அங்கே இருக்கின்றன. முதலில் ஆலமின் உலகத்தாருக்கெல்லாம் அது ஒரு நேர்வழி காட்டியாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்புறம் நம்ம உம்ரா செய்வதாக இருந்தால் எங்கே போகணும்? மக்காவுக்கு தான் போக வேண்டும். அந்த காபத்துல்லாவை தவாப் தான் மக்காவில் தான் நாம் தவாப் செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், ஃபல் தவ்வஃபு பில் பைத்தில் அதீக், பழமை வாய்ந்த அந்த காபத்துல்லாவை நீங்கள் தவாப் செய்யுங்கள். அப்போ உலகத்திலேயே நாம் தவாப் செய்யணும்னு சொல்லணும்னா ஒரு இடம் இருக்குது, அது எங்கே? மக்காவில் தான் காபத்துல்லா. அல்லாஹ் தஆலா அதை பார்க்கக்கூடிய நசீபை நமக்கு கொடுத்திருக்கிறார், நம்மை தேர்வு செய்திருக்கிறார். நம்ம அந்த அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த உம்ரா என்ற இபாதத்தை நிலைநாட்டுவதாக இருந்தால் காபத்துல்லாவை சென்று தவாப் செய்தாக வேண்டும் கண்டிப்பாக. அப்போ அங்கே பல அற்புதங்கள் இருக்கிறது, பல அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு வந்தால் மக்கா மலை மக்கள் நிறையா வரலாம், வெளிச்சம் இருக்கலாம், வசதி வாய்ப்புலாம் இருக்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு? மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு பூமி. இப்ராஹிம் நபியுடைய தியாகம் அங்கே இருக்கிறது. இப்ராஹிம் நபி நீண்ட காலத்திற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு குழந்தையை கொடுத்தான். அந்த குழந்தையை கொடுத்த பிறகு நான் அவங்களுக்கு என்ன கட்டளை போட்டான்? நீங்கள் உன்னுடைய பச்சில குழந்தையோட குடும்பத்தோடு கொண்டு போய் மனைவி மக்களை எல்லாம் அந்த புட்புண்டுகள் முளைக்காத அந்த காபத்துல்லாவுக்கு அருகில் குடியமர்த்த வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். இப்ராஹிம் நபி அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டது என்று உடனடியாக அதை நிலைநாட்ட வேண்டும் என்று பொறுத்து கொண்டு அதை செய்தாங்க. அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபி வந்து தன் மனைவியை அந்த பச்சில குழந்தையை அழைத்து கொண்டு போய் எங்க விட்டாங்க? மக்காவில் போய் குடியமர்த்தினாங்க. குடி அமர்த்திட்டு அல்லாட்ட துவா கேட்குறாங்க, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதி கைரி ஸீ ஸரஇன் இன்த பைத்திக்கல் முஹர்ரம். யா அல்லாஹ், நீ சொன்னதின் காரணமாக புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்கில் வந்து என் மனைவி மக்களை வந்து நான் குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ்.
எதற்காக? யுகீமு ஸலாத், உன்னை தொழுகை வேண்டும் என்றதுக்காக, காபத்துல்லாஹ்ல இருந்து தொழுகணுங்கிறதுக்காக. மக்கள் நடமாட்டம் இல்லை, புட்பூண்டுகள் முளைக்க இடம் இல்லை, உதவி செய்ய ஆள் இல்லை, அப்படிப்பட்ட இடத்துல அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காக கொண்டு போய் விட்டுட்டு ரப்பிட்ட துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் எல்லா மக்களையும் இங்கே வரக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், எல்லாருடைய உள்ளங்களையும் இந்த பக்கம் வரக்கூடிய நசீபை கூடிய அல்லான்னு இப்ராஹிம் நபி அவங்க துவா செஞ்சாங்க. அவங்க செஞ்ச துவா பாக்கியம் தான் இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள்லாம் காபாவை பார்க்கணும், காபா தவாப் செய்யணும், உம்ரா செய்யணும், ஹஜ்ஜி செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினா அவருடைய துவாவை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொண்டான். அங்கேயே கேட்டாங்க, வருசுக்கும் மின சமர, வரக்கூடியவர்களுக்கு உணவு வேணும், பல வஸ்துவை வேணும், இதெல்லாம் நீ குட்ரா அல்லா என்று அல்லாட்ட துவா செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா துவாவை கபுலாக்கினான். அப்போ புட்பூண்டுகள் முளைக்காத இடம், மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம், அந்த இடத்துல கொண்டு போய் விட்டாங்க. அல்லாட்ட துவா செஞ்சாங்க, அல்லாஹ் அங்கீகரிச்சு. அதனால தான் இன்றைக்கு காபத்துல்லாவில் இருந்து நீங்கள் துவா செய்தால் அந்த துவாவை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கக்கூடிய இருக்கின்றான் என்ற ஒரு சிறப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ அங்கே போனோம்னா சஃபா மலை, மர்வா மலை பார்க்குறோம். அங்கே தான் கொண்டு போய் இருந்தாங்க. அந்த குழந்தையா இருக்கும் பொழுது அந்த உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை. சஃபா அப்போ வந்து ஒரு மலையாக தான் இருந்துச்சு. அந்த சஃபா மர்வாங்கிறத பள்ளத்தாக்கில் இருந்து சஃபாவில் நிற்கிறாங்க. தன் ஹாஜி இப்ராஹிம் நபி விட்டுட்டு போகிறாங்க, புறப்படுறாங்க விட்டுட்டு. அப்போ ஹாஜிரம்மா கணவரை பார்த்து கேட்குறாங்க, என்ன இப்படிப்பட்ட ஒரு இடத்துல விட்டுட்டு போறீங்களே, இது அல்லாஹ்வுடைய கட்டளையான்னு கேட்குறாங்க. ஆமாம், அல்லாஹ்வுடைய கட்டளையினால் தான் விட்டுட்டு செல்கிறான். அப்போ அந்த ஹாஜிரம்மையார் சொல்கிறாங்க, அல்லாஹ் உல்லா இது வேணா, அல்லாஹ் நம்மளை ஒரு காலம் கைவிட மாட்டான், நீ அல்லாஹ்வுக்காக செய்கிறீங்கன்னா அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருந்ததன் காரணமாக தான் அல்லாஹ் தாலா அந்த இஸ்மாயில் அலி சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு பால் ஊட்டுவதற்கு அவங்கள்ட்ட உடம்புல ஒன்றும் இல்லை. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த சஃபா மலா நின்று பார்க்குறாங்க, இந்த ஹாஜிரம்மார் யாரா உதவி செய்ய வருவாங்களா, யாரா இல்லை. திரும்பி மறுவாளை போய் பார்க்குறாங்க, யாரா உதவி செய்ய வருவாங்களான்னு போய் பார்க்குறாங்க, யாருமே கிடையாது. இப்படி தான் 7 முறை போய் போய் பார்த்தாங்க. அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமாக அந்த குழந்தைக்கு ஜம்ஜம் நீரை அல்லாஹ் தாலா கொடுத்தான். இன்னைக்கு ஜம்ஜம் நீர் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. நாம போன ஜம்ஜம் நீரை குடிக்கணும். அல்லாஹ் தாலா அந்த ஜம்ஜம் நீர் மூலியமாக தான் முதல் முதலாக ஹாஜிரம்மா தான் அந்த ஜம்ஜம் நீரை குடிச்சாங்க. தண்ணீரே இல்லாத அந்த இடத்துல அல்லாஹ் தாலா ஜம்ஜம் நீரை கொடுத்தா இன்னைக்கு உலகமே ஆய்வு பண்ணு, ஜம்ஜம் நீர் இவ்வளவு சிறப்பான ஒரு நீரா இருக்கு, உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு நீர் இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணி இது உண்மையான இறைவனுடைய ஒரு அற்புதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல அறிஞர்கள் எல்லாம், பல இஸ்லாம் அல்லாதவர்கள் கூட ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்னைக்கு உலகம் முழுவதும் ஜம்ஜம் நீர் இருக்குன்னா அப்படிப்பட்ட நீரை அல்லாஹ் தஆலா அந்த பூமியில கொடுத்துருக்கிறான்னு சொன்னா ஹாஜிகளுக்கு போகக்கூடியவங்களுக்கு எவ்வளவு ஒரு பாக்கியம். அந்த நீரை குடிச்சாங்க. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த அங்கே ஓடினாங்க பாருங்க தண்ணிக்காக வேண்டி இன்னைக்கு. அதனால தான் எல்லா ஹாஜிகளும் உம்ரா செய்யக்கூடிய எங்க போறாங்க, சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போய் தான் ஆகணும். ஹஜ்ஜி உம்ரா செய்தால் கண்டிப்பாக சஃபாவிலிருந்து மர்வா போய் தான் அவங்கள்ட்ட சை செய்து ஆக வேண்டும். அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கணும், இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி. ஹஜ் அல்ல இன்ன சஃபா என்ற மலையும் மர்வா என்ற மலையும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அவனுடைய அற்புதம் சொல்றான். ஏன்னாக்கா ஹாஜிரம்மார் அவ்வளோ ஒரு தியாக உறுதியோடு இருந்து அல்லாஹ் உதவி செய்வான் என்ற நம்பிக்கை இருந்து யாருடைய உதவி இங்கே கிடைக்கினாலும் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் நினைச்சாங்க. அல்லாஹ் தஆலா அது மாதிரி உதவி செஞ்சான், நீரை கொடுத்தான், அங்கே தேவைகளை பூர்த்தி செய்தான். அதனால தான் அல்லாஹ் தஆலா சஃபா மர்வாவையும் ஒரு அற்புதமாக ஆக்கி ஆத்திய ஒரு அத்தாட்சியாக ஆக்கி உம்ரா செய்யக்கூடியவர்களும் ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களும் இங்கே வந்தாங்கன்னா கண்டிப்பாக சஃபாவிலிருந்து மருவாவுக்கு போகணும், மருவாவிலிருந்து சஃபாவுக்கு வரணும், 7 முறை தொங்கோட்டம் ஓட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. எல்லாரும் செஞ்சுதான் ஆகணும். எவ்வளோ பெரிய பணக்காராக இருக்கலாம், ஒரு நாட்டுடைய மன்னராக இருக்கலாம், யார் வந்தாலும் சரிதான், ஹஜ்ஜி உம்ரா என்பதை நிறைவேற்றுவதாக இருந்தால் சஃபாவிலிருந்து மர்வாவிற்கு சை செய்துதான் ஆக வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட அற்புதமான இடங்களை நீங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய பயத்தை மனதிலே பதிய வைக்க வேண்டும். ஹாஜிரா அம்மையார் ஒரு நபியினுடைய மனைவி எப்படி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாங்க, அல்லாஹ்வுடைய கடமையில உறுதியாக இருந்தாங்க, எவ்வளவு இபாதத்தில் உறுதியாக இருந்தாங்க, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு கூடிய அல்லாஹ் என்ற ஒரு உணர்வோடு நாம் அங்கே செய்யக்கூடிய ஒரு உணர்வுகள் ஏற்படணுங்கிறதுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா வசதி உள்ளவர்களையெல்லாம் அங்கே வர வைக்கிறான். பாருங்க எப்படி நபிமார்களும் நபிமாருடைய மனைவிகளும் எவ்வளவு அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடிய மக்களாக இருந்தாங்க, அதுபோல வரக்கூடிய மக்களும் அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு நினைவூட்டுகிறார். இந்த மக்கா பற்றி நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. இந்த உம்ரா என்ற பயணத்தை நாம் மேற்கொள்வதாக இருந்தால் அதற்கு முன்பாக குளிக்க வேண்டும், நம்முடைய நகங்களை களைய வேண்டும், முடிகளை களைந்து கொண்டு எஹ்ராமுடைய ஆடையில் தான் நாம் செல்ல வேண்டும். அந்த எஹ்ராமுடைய ஆடை அணிந்த பிறகு நாம் என்ன செய்யணும்? தல்பியாவை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். தல்பியா கண்டிப்பாக சொல்லக்கூடிய ஒரு நேரம் இதுதான். எஹ்ராம் அணிந்திருந்து காபத்துல்லாவை அடைகின்ற வரை நாம் என்ன செய்யணும்? தல்பியா சொல்லணும். இந்த தல்பியாவை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். தல்பியா ரொம்பவும் முக்கியமானது. நாம் நினைச்ச விதத்தில் பயணம் மேற்கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வழிகாட்டினாங்களோ அந்த முறைப்படி தான் நாம் செய்ய வேண்டும். உம்ரா செய்யக்கூடிய அனைவர்களுமே இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் காபத்துல்லாவை அடைய வேண்டும். என்ன தல்பியா அது? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் மேற்கொள்ளக்கூடிய நசீபை எங்களுக்கு கொடுத்தா இதில் எந்த விதமான இணையும் கிடையாது யா அல்லாஹ், உன் அழைப்பு ஏற்று வந்துவிட்டேன் யா அல்லாஹ் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறாங்க. இந்த பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் கண்டிப்பாக தல்பியாவோடு தான், முழக்கத்தோடு தான் விமானத்தில் சொல்லணும், மக்காவில் இறங்கி சொல்லணும், மக்கா உள்ள அறத்துக்கு போற வரைக்கும் காபத்துல்லாவை பார்க்கின்ற வரை இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் இருக்க வேண்டும். எங்களை கண்காணிக்கக்கூடியவன் நீதான் அல்லாஹ் என்று நாம் சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இந்த எஹ்ராமுடைய ஆடையில் ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இறந்துடுறாங்க. அரஃபா மைதானத்தில் ஷஹீத் ஆயிடுறாங்க. ஆன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிரத்யேகமாக சொல்றாங்க, இறந்தவரை அந்த கஃன் அந்த ஆடை அணிந்திருந்தார் அல்லவா, அந்த துணியை கொண்டு அவரை கஃபனு சௌபைனி, அந்த இரண்டு ஆடைகளை கொண்டு அவருக்கு கஃனிடுங்கள். வலா துஹம்மிரு ரஹ்ஸஹு, அவருடைய தலையை மூடாதீங்க, அவருக்கு நறுமணம் பூசி அந்த மகத்துவத்தை நமக்கு தெளிவுபடுத்துறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு நசீப் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அந்த தல்பியாவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், இக்லாஸை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறார். நம்முடைய நாட்டிலே இஸ்லாமிய மக்கள் நல்ல விதமாக வாழ்வதற்கு எல்லா மக்களும் சகோதரத்துவத்தோடு இருப்பதற்காக நம்ம காபத்துல்லாவிலிருந்து துஆ செய்ய வேண்டும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே துஆ செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அந்த துஆவை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நாம் அங்கே சென்றிருக்கும்போது ஜம்ஜம் நீரையே குடிக்கக்கூடியவர்களாக மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி ஜம்ஜம் நீர் குடிக்கக்கூடிய மக்களாகவே நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய பயணங்களை சிறப்பாக ஆக்கி வைத்து உங்களுடைய பயணங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் வழி.